இன்றைய உணவு. துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார் இயேசு. பிறகு அவர்களோடு படகில் ஏறினார், காற்று அடங்கியது. மார்க் நற்செய்தி அதிகாரம் 6 அருள்வாக்குகள் 50-51. அன்பிற்குரியவர்களே, எழுச்சி மிகு சொற்களால் கருத்துக்களால் அவற்றை எடுத்துரைக்கும் தன்மையால் தமிழகத்திலும் உலகின் பல்வேறு அரங்குகளிலும் தம் மேடை பேச்சால் சிறப்புற்ற பெண் சொற்பொழிவாளர் ஒருவர் குருவானவர் ஒருவரை சந்திக்க நேர்ந்தது. குருவே, இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து செல்லுகின்ற ஆடுகளை விட அவர் கைகளில் இருக்கின்ற ஆடாகவே இருந்திட நான் விரும்புகின்றேன் என்றாராம். அதற்கு குருவானவர், இயேசு கிறிஸ்துவின் கைகளால் தாங்கி சுமக்கப்படுகின்ற ஆடு வழிதவறி சென்றதாகவோ காயப்பட்டதாகவோ அவரை பின்தொடர்ந்து வர இயலாத அளவிற்கு வலுக்குறைந்ததாகவோ இருக்கலாம். வேண்டாம் அம்மா, அவர் வழி பின்பற்றி அவரை பின்தொடர்ந்தாலே போதும், அதுவே நமக்கு நல்லது என்றாராம். பெருங்காற்று வீசி படகினுள் அங்குமிங்குமாக அலையினால் இயல்பு நிலை மாறும் பொழுது உயிருக்கு பயந்து அச்சத்தோடு சீடர்கள் இருந்த வேளை அது. இயேசு ஆண்டவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். சீடர்கள் அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். ஏனென்றால் இரவின் 4ஆம் காவல் வேளை அது. துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என திருவாய் மொழிந்தார் இயேசு. அவர்களோடு படகில் ஏறினார், காற்று அடங்கியது என இறைவாக்கில் நாம் காண்கிறோம். துன்ப வேளையில் நம்மை தூக்கிச் சுமப்பவராகவும் நமக்கு துணிவை கொடுப்பவராகவும் அஞ்சாதீர்கள் என்று அருள்வாக்கால் நம்மை தேற்றுபவராகவும் நம் ஆண்டவர் நம்மோடு பயணிக்கையில் கவலை நமக்கு தேவையில்லை. நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 அருள்வாக்கு 12. இப்பண்பு நலன்களால் நம்மையே நாம் அழகுபடுத்திக் கொள்ளும் பொழுது நாமும் நலமோடு அவர் அருளோடு அவரை பின்தொடர்பவர் ஆகின்றோம் என்று பயணிக்கும் நாளாய் இன்றைய நாள் இறையருள் பெற்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.